பிரான்சில் கடுமையாகும் குடியேற்ற சட்டம், குடியுரிமை பறிக்கப்பட்டு நாடு கடத்தப்படும் என அறிவிப்பு. பிரான்ஸ் சட்ட திட்டங்களுக்கு எதிராக செயற்படும் எந்தவொரு வெளிநாட்டவரின் குடியுரிமையும் பறிக்கப்பட்டு நாடு கடத்தும் சட்டம் உத்தியோகபூர்வமாக அமுலுக்கு வந்துள்ளது. இதனை உறுதி செய்யும் வகையில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட புதிய குடியேற்ற சட்ட திருத்தம் தொடர்பில் நேற்று வெளியான அரச வர்த்தமானியில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் கேப்ரியல் அட்டால் மற்றும் அவரது அரசாங்கம் ராஜினாமா செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு குடியேற்ற சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான ஆணைகளை வெளியிட்டுள்ளது. நாட்டின் குடியேற்ற உரிமை பெறும் ஒருவர் நாட்டின் சட்ட திட்டங்களை மதிக்காத போது அவரது குடியுரிமை பறிக்கப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்ற முடியும் என்பது இந்த புதிய திருத்தப்பட்ட சட்டமாகும். பலதரப்பட்ட எதிர்ப்புகளின் பின்னர் பிரதமராக செயற்பட்ட எலிசபெத் போன் தலைமையிலான சட்டமாக்கப்பட்டது. பல்வேறு கெடுபிடிகள் தணிக்கைகளுக்கு பின்னர் பிரான்சின் அரசியலமைப்பு சபை அதனை ஏற்றுக்கொண்டது. இந்த நிலையில் அந்த சட்டத்தினை உறுதிப்படுத்துவது அது தொடர்பான முழுமையான இறுதி வடிவம் நேற்று வெளியான அரசு வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் குடியிருப்பு அனுமதி கோரும் எந்தவொரு வெளிநாட்டவரும் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் மூலம் கோட்பாடுகளை மதிக்க வேண்டும். தனிப்பட்ட சுதந்திரம், கருத்து சுதந்திரம், மனசாட்சி, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலான சமத்துவம், தனி மனித ஒழுக்கம், குடியரசின் குறிக்கோள், சின்னங்கள், பிராந்திய ஒருமைப்பாடுகள் மற்றும் மத சார்பின்மை போன்ற நிபந்தனைகளை மீறி செயற்படுபவர்கள் மீது இந்த புதிய சட்ட திருத்தம் பாயும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கைகளில் ஒன்றை மீறினால் வெளிநாட்டவர் தனது ஆவணத்தை புதுப்பிக்க மறுக்கப்படலாம் அல்லது நாட்டை விட்டு வெளியேற்றப்படலாம். மேலும் ஒருவர் நாட்டை விட்டு வெளியேற உத்தரவு வெளியிட்ட பிறகு அதற்கான காலப்பகுதி முப்பது முதல் பதினைந்து நாட்கள் வரை குறைப்பதை மற்றும் ஒரு ஆணை உறுதிப்படுத்துகிறது.